ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome. இன்றைக்கி நம்ம சேனலில் பொட்டுக்கடலை வச்சு ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி தோசை கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார் நீங்கள் வச்சு சாப்பிட்றீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க. நான் முழுசாக எடுத்திருக்கேன், நீங்கள் உடச்சது கூட சேர்த்துக்கலாம். இதில் 3 வரமிளகா, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் இந்த பொட்டுக்கடலை, வரமிளகா, சோம்பை நிறைய சேர்த்து கூட அரைச்சி பவுடராக ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் இந்த சாம்பார் செய்கிறீங்களோ அப்போல்லாம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கரைச்சி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் ஒரு வேளை செய்யறதுக்கான அளவு தாங்க சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பவுடரை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை எந்த வித கட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து இது ஓரமாக இருக்கட்டும். இப்போது நம்ம சாம்பார் செய்யறதுக்கு ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதில் 2 வரமிளகாவை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கிறேங்க. ஒரு 4 பல் அளவுக்கு பூண்டை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் 2 பெரிய வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி வெட்டி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இது கூடவே நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 2 பெரிய வெங்காயத்துக்கு ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி நல்லா மசியணும். இது வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை கலந்துக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு வேகும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதில் மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் காரம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா இதில் வரமிளகா பச்சை மிளகா ரெண்டுமே சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சரியாக இருக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு இப்போது இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா இது கொதித்து வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே திக்காகி வரும். இது ஆறுனதுக்கப்புறமும் இன்னும் கொஞ்சம் திக்காகும். தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கலந்து இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுருங்க.
இது இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதில் நம்ம கடைசியாக கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. எனக்கு இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றும் போது பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ இதை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூடான சாஃப்டான இட்லி கூட நீங்கள் நிறைய ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்குங்க. சமைக்கிறதுக்கு மூடே இல்லை, டின்னர் செய்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு பக்கம் இட்லி ஊற்றிட்டு இன்னொரு பக்கம் வெங்காயம் தக்காளி அரிஞ்சு இதை செஞ்சிட்டிங்கன்னா ஹாஃப் அன் ஹவரில் உங்களுக்கு டின்னர் ரெடி ஆகிடும். வேலை என்னமோ ரொம்ப கம்மி தாங்க, பட் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் happy cooking and thanks for வாட்சிங்.